Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சாஃப்டாக சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எத்தனை மணி நேரம் ஆனாலும் நம்ம செஞ்சு வச்ச மாதிரியே சப்பாத்தி அப்படியே சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் Sesu Samayal Tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதே போல் இதில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து விரல்களால் நல்லா புட்டு மாவு உதிர்த்தி பெ பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதாவது உதிரி உதிரியாக ஆக்கி விட்டுக்கலாம். அந்த கீழே இருக்கிற பச்சை மாவு எல்லாமே கொஞ்சம் ஈரப்பதம் ஆகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து அதுக்கப்புறம் நம்ம விரல்களால் வந்து நல்லா இங்கே காமிக்கிற மாதிரி நல்லா பூ போல் உதிர்த்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு எல்லாம் ஈரப்பதம் ஆனதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு அதை பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் நல்லா மாவு சேர்ந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடலாம். இப்படி பிசையும் போதே மாவு நல்லா சாஃப்டாக மாறிடும். பூரி அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வைக்காமல் அதை விட கொஞ்சம் இலக்கமாக வச்சுக்கலாம். அப்போ தான் சப்பாத்தி நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு அரை மணி நேரம் சைடில் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஊறி போய் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு தட்டில் பச்சை மாவையும் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நம்ம இதை போட்டுக்கலாம். பூரியை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக உருட்டிக்குங்க. அதே போல் உங்களுக்கு சப்பாத்தி ரவுண்டாக வரணும் அப்படின்னா கொஞ்சம் நம்ம சப்பாத்தியை தேய்க்கும் போது மாவு சேர்த்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மேலாட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக மேலே மாவு தூவி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலாட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவுண்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த சைஸில் நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி நல்லா வரும். ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப மெல்லிசாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி அப்பளம் மாதிரி கிறிஸ்பியாக வந்துடும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா மேலே மட்டும் வெந்த மாதிரியும் உள்ளே வேகாத மாதிரியும் தெரியும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருந்த உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்துடலாம்.
இப்போ ஒரு தோசை தவாவை அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா சூடாகட்டும். அந்த டைமில் நான் இங்கே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சட்டி நல்லா சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம இங்கே தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தி எடுத்து போட்டுடலாம். ஒரு பக்கம் லைட்டாக அந்த ஈரப்பதம் போனதும் திருப்பி போட்டுட்டு அதில் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நெய் ஆயில் இருக்குல்ல, அதை கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி பண்ணி விட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நம்ம சப்பாத்தியை திருப்பி திருப்பி போட்டு எடுக்கும்போது நமக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். அதே போல் நம்ம கொஞ்சம் மேலே வந்து நெய்யோ ஆயிலோ வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணும்போது அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். நம்ம இப்போ ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விட்டோம் அப்படின்னா காஞ்சி போகாது, அப்படியே ஈரப்பதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சூடாக இருக்கிறதுல போட்டு கொஞ்சம் ஒரு பக்கம் ஈரப்பதம் போனதும் அகைன் திருப்பி போட்டுட்டு அதில் கொஞ்சமாக நெய்யோ ஆயிலோ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த தோசை கரண்டியை வச்சு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டு திருப்பியும் திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு சைடுமே லைட்டாக அந்த எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி நம்ம திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதே போல் சப்பாத்தி வந்து ஒரு சைடையே ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வைக்கும்போதும் உங்களுக்கு சப்பாத்தி வந்து ஹார்டாக மாறிடும். அதனால் கொஞ்சம் கரண்டியை வச்சு அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பண்ணி விட்டு விட்டு உடனே உடனே அப்படி திருப்பி போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி தயாராகிடும். ரொம்பவே சாஃப்டாக சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.